வணக்கம், Anbu Builders வந்து நான் உங்க இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன். இன்னைக்கு நம்ம Anbu Builders ஃபேமிலி வந்து Mr. Tamil Iniyan Sir அவங்களோட புகுமனை புகுவிழாவுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இந்த ஸ்டேஜ்ல எங்களை இன்வைட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது அவங்களோட செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, எங்களோட செலிப்ரேஷன் தான்.
குபேர யோகம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட கனவை ஈஸியா அச்சீவ் பண்ணிடுவாங்க. இந்த குபேர யோகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி உங்க கனவை வந்து அச்சீவ் பண்ணுவீங்க அப்படிங்கறது ரியல் ஃபேக்டா உங்களுக்கு வந்து நாங்க ஷேர் பண்ண போறோம். அது குபேர யோகம்னால நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா நம்ம இங்க ஸ்டால் போட்டிருக்கோம். நம்ம ஸ்டால்ல வந்து கலந்துக்கிட்டு அதுக்கான டவுட்டை வந்து நீங்க வந்து கேட்டுக்கிடலாம். பேர் சொல்லிக்கலாம்.
சுரேஷ்.
சுரேஷ். ஓகே சார், நீங்க தமிழ் சாரோட பால்காட்சி வந்திருக்கீங்க. இதை நீங்க பார்த்துருப்பீங்க குபேர யோகம் அப்படிங்கிறது. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? குபேர யோகம் பத்தி, குபேர யோகம்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
குபேர யோகம்னா ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஒண்ணு வாங்குவீங்க அப்படின்னு மாதிரியோ, இல்லைன்னா உங்களுக்கு செல்வம் நல்லா பெருகிட்டே போகும், எங்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இதான் தொழில் ஓடுறோமா, இல்லைன்னா லைஃப்ல கொஞ்சம் குபேர லெவல் மாதிரி போகலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல போட்டீங்களா அப்படின்னு தோணுது.
ம் சரி,
ஒரு ராசியை பெருசு சிலவங்க அந்த நகையில வந்து எங்க இதுல வாங்கினா சீக்கிரம் கல்யாணம் ஆகும், அது ஆகும். அதே மாதிரி உங்க இதுல வாங்கினா உங்களுக்கு செல்வம் பெருக்கும் அப்படி சொல்றீங்க.
okay
அந்த கான்செப்டா இருக்கணும் அப்படி தோணுச்சு.
ஃபர்ஸ்ட் நமக்கு யோகம் இருக்கணும்.
ஓகே சார், okay
ரெண்டாவது நம்ம குபேர யோகத்துக்கிட்ட போகணும்.
ஓகே சார், கரெக்ட் தான்.
என்ன சொல்றீங்க?
நம்மளுக்கு யோகம் இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த யோகம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்க சொல்லலாம்.
ஆமா ஆமா, அது நம்ம வந்து நம்மளுடைய அஹ், உழைப்பு, தன்னம்பிக்கை, நம்மளால முயற்சி பண்ணணும்னு நம்ம ஃபர்ஸ்ட் நினைக்கணும்.
ஆ Okay okay.
ஆமா, அது நமக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். சரி, நம்ம கட்டணும்னு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பா உங்க இதுக்கு வந்து நாங்க கான்டாக்ட் பண்றோம்.
இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா எல்லாருமே வீடு கட்டணும்னு ஒரு இப்போ வரைக்குமே நானே இருக்கேன் அப்படின்னா அப்பா அம்மா கட்டின வீடு தான்.
இளைஞர்களை இளைஞ
இப்போ ஒரு இளைஞர்கள் கட்டணும் அப்படிங்கிறச்சுல நீங்க உங்களோட அட்வைஸை நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
போல இளைஞர்கள் வந்து முத அவங்க வந்து படிப்படியா ஆஹ், படிச்சு வேலை பார்த்து ஏதாட்டும் ஒரு ஜாப்பு தேடிட்டா அதுல இருந்து அவங்க முன்னேற்றம் அடைஞ்சாங்கன்னா சரி நம்மளும் வீடு கட்டணும் அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு இது வரணும் வரணும்.
ஆ ம் சரி, ஓகே.
அப்படி வந்தாங்கன்னா சரி எப்போ யார்கிட்ட மூவ் பண்ணலாம், நம்ம நம்ம கிட்ட ஒரு ஐடியா வரும்போது சரி இவங்க இந்த இடம் நல்லா இருக்கு இவங்க பண்றது அப்படின்னு நாலு பேர் விசாரிக்கும் போது உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சா உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும்.
ம் ம் சரி சரி. குபேர யோகம் அப்படிங்கிறது என்ன நினைக்கிறீங்க?
குபேர யோகம் இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஆமா.
குபேரன் தெரியும்.
ஆ
குபேரங்கிறது ஒரு செல்வத்திற்கான ஒரு கடவுள்.
ஓகே.
அதனால செல்வம் மேற்கொண்டு தொடர்ந்து வர்றதுக்கான யோகம் தான் குபேர யோகம் நினைக்கிறேன்.
குபேர யோகம். வேற ஏதாச்சும் ஐடியா இருக்கா சார் குபேர யோகம்?
வேற என்ன குபேர யோகம்? இல்ல.
குபேர யோகம் பெருகிறதுக்கு ஏதாச்சும் இப்படி பண்ணா அப்படி குபேர யோகம் நம்மளுக்கு கிடைக்கும், இப்படி பெருகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும்?
இல்ல, அப்படி எந்த ஐடியாவும் இல்லை.
எந்த ஐடியா? சரி, ரைட், ஓகே சார். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டால் வந்து நீங்க வந்து பார்க்கலாம்.
சரி.
சரிங்களா? ஃப்ரீயாக தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க லைஃப் லைஃபுக்கு இடம் வாங்குறதா, வீடு கட்டுறதா ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி.
Okay sir.
வாடகை வீட்டை நம்ம மாதம் மாதம் கட்டுறதுக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டுட்டு சொந்த வீடு வாங்கிட்டோம்னாலும் நம்ம ஒரு சேவிங் தான்.
நம்பிக்கை தான் பெருசு. இடையில ஐயோ சேரும்போதே பயந்துக்கிட்டு சேர்ந்தோன்னா அதில் கணியில் விழுந்த மாதிரி தான். இதுலேயும் முன்னேற முடியாது. தைரியம் வேணும், நம்பிக்கை வேணும், விடாமுயற்சி வேணும்.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில சொந்த வீடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வாடகைக்கு கொடுக்குற பணத்தை நம்ம வீடு கட்டிட்டு அதுக்கு பேங்குக்கு இஎம்ஐ கட்டிடலாம்.
அவங்களோட சந்தோஷத்தை நாங்க எங்களோட சந்தோஷமா பாக்குறோம். அவங்களோட வெற்றியை நாங்க எங்களோட வெற்றியா பாக்குறோம். அவங்களோட செலிப்ரேஷனை நாங்க எங்களோட செலிப்ரேஷனை பாக்குறோம்.